அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கல்வி விதைகள் வலையொலி. இன்றைய நாள் இனிதாக அமையும். இன்னைக்கு பார்க்க போகிற காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரண்டாம் இடைத்தேர்வு நடக்கிறது. அந்த தேர்வுக்கு நல்லபடியாக தயாராகும் பொருட்டு நாம் வந்து முன்னவே பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கு ஒரு வினாத்தாள் மாதிரி இரண்டாம் இடைத்தேர்வு வினாத்தாள் ஒன்று கொடுத்துருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப்போ இரண்டாவது இடைத்தேர்வு வினாத்தாளை இப்போ நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அந்த வினாத்தாளை பற்றி தான் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நேற்றைய வகுப்பு பார்த்திங்கன்னா ஒரு இணைய வகுப்பு நடந்தது. அதில் கலந்துக்காத மாணவர்களுக்கு அதோட வீடியோ லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. அதில் இயல் ஒன்பது மட்டும் நான் என்ன டிஸ்கஸ் பண்ணல. அந்த இயல் ஒன்பதுக்கான டிஸ்கஸ் வந்து இன்றைக்கி அல்லது நாளைக்கு அது உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வரும், அதை டிஸ்கஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும், புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் அந்த ஒன்றை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க வினாத்தாளுக்குள்ளே போயிடலாம். இது இரண்டாம் இடைத்தேர்வு மாதிரி வினாத்தாள், வினாத்தாள் எண் இரண்டு. போன வினாத்தாளில் கொடுக்காத இந்த வினாத்தாளில் கொடுத்துருப்பேன். அதனால் நீங்கள் இந்த ரெண்டு வினாத்தாளையும் நீங்கள் சேர்த்து வச்சு படிச்சிட்டிங்கன்னா இதில் தாண்டி வேறு வினாக்கள் வரத்துக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். பப்ளிக்கில் இருந்து இது வரைக்கும் நடந்த எட்டு வினாத்தாள் நடந்தது பப்ளிக்கு, அதுலேருந்து சில கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிறோம். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். அதே ஏழு எட்டு ஒன்பது முழுசாக உங்களுக்கு வந்து முழு பாடம் மூன்று இயல்கள் ஐம்பது மார்க்கு ஒன்றரை மணி நேரத்தில் நடக்கும். இந்த ஒன் மார்க் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே கால அட்டவணை சிலபஸ் கொடுத்த மாதிரி தான் நம்ம இந்த வினாத்தாளை வடிவமைச்சுக்கிறோம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு அஞ்சு ஒன் மார்க்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பாடலடி வினாக்கள் ஒரு நாலு, மொத்தம் ஒன்பது ஒன் மார்க் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சில் புக் பேக்கு இருக்கலாம், புக்கின்னு இருக்கும், அதே மாதிரி மொழியோடு விளையாடு அதுலேயும் இருக்கும். பாருங்கள், மாலவன் குன்றம் போனால் என்ன வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும், என் மாலவன் குன்றமும் வேலவன் குன்றமும் குறிப்பவை முறையே புக் பேக்கு. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையும் அமைந்த பாவெனம் புக் பேக்கு. வாய் வாய்மையே மழை நீராக தொடர்ந்து வெளிப்படும் மணி, இது புக் பேக்கு. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை சவாலுமாக ஜெயகாந்தன் கருது, இது புக் பேக்கு. அப்புறம் ஊர் பெயரின் மருவை தேர்ந்தெடுக்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடல. அடுத்து பாருங்கள், பாடலடி வினாக்கள், பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேள்வி மோனை சொற்கள், ரெண்டாவது இப்பாடல் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தி, அடுத்து பார்த்தீங்கன்னா பாடல் இடம்பெற்றுள்ள ஏபு சொற்கள், வெளுகழனி என்பதன் இலக்கண குறிப்பு. ஸோ நாலு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா செவன் டூ மார்க்ஸ் எழுதணும். இதில் வந்து அந்த வினாத்தாளில் கொடுக்காத கேள்விகள் சில இடம் பெற்றிருக்கிறதுல இதில் பார்த்து நீங்கள் இந்த ரெண்டு கொஷின் பேப்பரையும் நல்லா கோ த்ரூ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த இரண்டு வினாத்தாளிலிருந்து உங்களுக்கு நிச்சயம் வினாக்கள் அமையும். அடுத்து பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொழியாளும் மொழியோடு விளையாடலாம் கொடுத்துக்குறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஷினில் இருக்கக்கூடியது கொஷின் வச்சு தான் நம்ம செட் பண்ணிக்கிறோம். அதனால் நீங்கள் படிக்கலாம். அடுத்து பாருங்கள், மனப்பாட பாட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது எல்ல நவமணி வடக்கையில் அப்படிங்கிற பாட்டை கொடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்கள், மூணு மார்க் கொஷினில் போன தடவை வந்து அழகிட்டு வாய்ப்பாடு கொடுக்கல, இந்த முறை அழகிட்டு வாய்ப்பாடு கொடுத்துக்கிறோம். அடுத்தது பாருங்கள், ஏதேனும் இரண்டு வினாக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை படிவம் கொடுக்கல, இந்த முறை பாருங்கள் இருபத்தாறாவது கேள்வி படிவம் கொடுத்துக்கிறோம். ஸோ நீங்கள் பயிற்சி பெறதுக்கு இது இதை இந்த கொஷின் நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னா அரையாண்டுக்குமே இது வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அடுத்து பாருங்கள், நெடுவினா. இந்த நெடுவினா பார்த்தீங்கன்னா ஒரு செயல் நெடுவினா ஒன்று கொடுத்துக்கிறோம் செவன் மார்க்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா குறிப்பை கொண்டு ஒரு ஒரு பக்க அளவில் நாடகம் எழுதுக. ஸோ இதுதான் இந்த இரண்டாவது இடைத்தேர்வுடைய இரண்டாவது மாதிரி வினாத்தாள். இந்த வினாத்தாளையும் சேர்த்து வச்சு இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் நல்லா பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக you are successful எக்ஸாமாக இது அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரையாண்டு தேர்வுக்கான இணைய வகுப்பை பார்க்க போகிறோம். அந்த இணைய வகுப்பு பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து தொடங்கும். நாளைக்கே பார்த்தீங்கன்னா அந்த இயல் ஒன்பதுக்கான கொஷினில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு இது மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இணைய வகுப்பு நம்ம வந்து தமிழ் தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். மற்ற வகுப்பு ஆசிரியர்களை கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க நேரம் கிடச்சிச்சின்னா அவங்க வந்து இணைய வகுப்பில் கலந்துக்குவாங்க, அவங்க உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. நான் முடிந்த வரைக்கும் கேட்டு வாங்கி தரேன். இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இது நாலுமே மீதி நாலு சப்ஜெக்ட் நாம் வந்து முயற்சி பண்ணலாம் முடிந்தவரை. இதில் இந்த காணொலி யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க, ஆசிரியர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, மற்ற பாட ஆசிரியர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இணைய வகுப்பு எடுக்கிற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு என்னுடைய நம்பர் ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாம் வந்து ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி மாணவர்களுக்காக, மாணவர்கள் நலனுக்காக நாம் இதை செய்யலாம். கண்டிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்போட இந்த ஆண்டு அனைத்து மாணவர்களும் அனைத்து பாடத்திலையும் நம்ம தேர்ச்சி பெற வைக்கலாம். இந்த காணொலியை இதோட நிறைவு செய்துக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.